இதுதாங்க தமிழ்நாட்டுடைய மாடர்ன் நீர் மேலாண்மை திட்டம். தமிழ்நாட்டில் இருக்க பழமையான நீர் மேலாண்மை திட்டங்கள் நிறைய நம்ம பார்த்திருப்போம். ஆனா தமிழ்நாட்டில் இருக்க ஒரு புதிய நீர் மேலாண்மை திட்டத்தை பத்தி நிறைய பேருக்கு தெரியாது. அதுதான் மேட்டூர் உபரி நீர் திட்டம். மேட்டூர் டேம் ரொம்ப போதெல்லாம் நிறைய தண்ணி வீணா கடலுக்கு போய் சேருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்பட்டீங்க. அதற்கு ஒரு தீர்வாக தான் அந்த மேட்டூர் உபரி நீர் திட்டம் செயல்படுத்தப்படுது. அதாவது ஒவ்வொரு முறை மேட்டூர் அணை நிரம்பும் போதும் அதுல ஏகப்பட்ட நீர் வீணா கடல்ல போய் கலக்குது. அப்படி வீணா போற உபரி நீரை பெரிய பெரிய ராட்சச பம்பு வழியா பம்ப் பண்ணி குழாய்கள் வழியா சேலத்துல இருக்க நூறு வறண்ட ஏரிகளை நிரப்புறது தான் இந்த ஒரு திட்டமே. திப்பம்பட்டி அப்படின்ற இடத்துல பெரிய ராட்சச பம்பிங் சிஸ்டம் அமைச்சிருக்காங்க. அங்கிருந்து பம்ப் பண்ற நீரை பெரிய பெரிய ராட்சச குழாய்கள் வழியா ஒரு பக்கம் வந்து நங்கவள்ளி அப்படின்ற ஊர்ல இருக்க ஏரிக்கும், இன்னொரு பக்கம் எம் காளிப்பட்டி அப்படின்ற ஊர் ஏரிக்கும் போய் நிரப்புறாங்க. அதோட தொடர்ச்சியா நூறு வறண்ட ஏரிகள் இந்த திட்டத்தின் வழியா பயன்பெறுதுங்க. கடைசியா இந்த நீர் சரபங்கா ஆற்றுக்கு போகுதுங்க. முக்கியமா இந்த திட்டம் மேட்டூர் அணை நிரம்பும் போது மட்டும்தான் செயல்படுத்துவாங்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த திட்டம் செயல்பட்டு வருது. கண்டிப்பா இந்த திட்டம் தமிழ்நாட்டுடைய மாடர்ன் நீர் மேலாண்மை திட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும்.